வைத்தியர் அர்ச்சுனா அவங்களுக்கு இந்த மாசம் 31ஆம் தேதிக்கு பிற்பாடு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இல்ல, ஒரு சாதாரண மனிதரா தான் தெரிய போறேர். நம்ம நாட்டுல என்ன நடக்குது? இன்றைக்கு மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக 2 பேர் பைக்ல வந்து 2 பேரை சுட்டு கொன்றிருக்காங்க. ஏதோ படம் பாக்குற மாதிரி இருக்கு. மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? யோசிச்சு பாருங்க. அதுவும் இரவு நேரம் இல்ல, பட்ட பகல்ல இன்றைக்கு 2 பேர் பைக்ல வந்தானுங்க. சும்மா பயங்கரமா ஏதோ அந்த ஹீரோ வில்லன்கள் சண்டை பிடிக்கிற மாதிரி துப்பாக்கியால சுட்டு 2 பேர் செத்து போயிட்டானுங்க. இன்னும் நிறைய பேர் படுகாயம். அப்ப மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? யார் இவங்க? ஏன் சுட்டாங்க? இதுக்கு பின்னால் இருக்கிற காரணம் என்ன? ஒரு சந்தேகத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சந்தேகம்னு பாத்தீங்கன்னா, பல வருஷத்துக்கு முதல் இந்த மாட்டு வண்டி சவாரி நடந்திருக்கு. அதுல முருகல் நிலை ஏற்பட்டு ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பேரை படுகொலை செய்திருக்காங்க. அதன் பிற்பாடு மறுபடியும் ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மாட்டு வண்டி சம்பந்தப்பட்ட ஒரு முருகல் நிலை இதுதான் காரணம் என்று சொல்றாங்க. அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா தான் இது இருக்கும், பழி வாங்குற நோக்கத்தோட செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எதுவாகவும் இருக்கட்டும் ஐயா, இப்ப இந்த உயிரிழந்திருக்காங்க தானே, செத்து போயிருக்காங்க, அவங்களோட குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? அப்ப காவல்துறையினர் என்ன செய்யறீங்க? சும்மா பைக்ல போறவன், ஆட்டோல போறவன், பஸ்ல போறவனை புடிச்சு தடகொள்ள போடுறீங்க, எழுதுறீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுட்டு இந்த மாதிரி எவ்வளவு வன்முறை சம்பவங்கள் நடக்குது, இதை தடுக்கிறதுல கவனத்தை செலுத்துங்க. உண்மையாகவே இது மிகப்பெரிய மக்களுக்கு, மக்களினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கக்கூடிய வகையில் ஒரு சம்பவமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. உண்மையாகவே ஒரு மோசமான சம்பவம். இதனாலதான் சொல்றது, இந்த கசிப்பு, கஞ்சா, கண்ட கண்ட போதைப் பொருட்களுக்கு ஆதரவு கொடுக்காதீங்க, மறைமுகமாக லஞ்சம் வாங்காதீங்க, ஒரு சுயநலமாக நடந்து கொள்ளாதீங்கன்னு திரும்பி திரும்பி சொல்றது. நாளைக்கு உங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் காவல்துறையினருக்கு கூட நடக்கலாம். அந்த அளவு மோசமா இருக்குடாப்பா. இன்னொன்று, இது மட்டுமல்ல, நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா பருத்தித்துறையில இந்த அனுரகுமார திசாநாயக் அவங்களினுடைய ஆதரவாளர்களுக்கு கோல் பண்ணி மிரட்டி 10 நிமிஷத்துல வருவாங்கன்னு சொல்லி வாள்வெட்டு குழு வந்து பாத்தீங்கன்னா வாள்வெட்டு குழு பயங்கரமா சும்மா வாளால வெட்டி தள்ளிட்டு போயிருக்காங்க. என்னடாப்பா நடக்குது? இன்றைக்கு அமைச்சர் அந்த இடத்துக்கு போய் சொல்றாரு என்னடா, காவல்துறையினர் இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த நடவடிக்கையை நாங்க பார்ப்போம் என்றீர். ஐயா, நீங்க அரசாங்கம், நீங்க தான் ஆட்சியில இருக்கீங்க, நீங்க இப்படி கதைக்கிறது தான் பயமா இருக்கு. காரணம் என்னடா, காவல்துறை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க கதைக்கிறதே பார்க்கும்போது தெரியுது, அவங்க அதுக்கு என்ன உணர்ந்தையா வந்திருக்காங்க. அப்ப நீங்க தானே அரசாங்கம், அப்ப நீங்க கதைக்கிறது இதை பார்க்கும்போது இன்னும் பயமா இருக்கு. என்ன நடக்குது என்னன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஆனா அனுரகுமார திசாநாயக் அவங்களினுடைய ஆட்சியில இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது பயங்கரமான விமர்சனம் வருது, மக்களுக்கு பயம் வருது. கட்டாயம் இதை சரி செய்யுங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் செலுத்துங்க. இன்னொரு விஷயம் என்னடா, வைத்தியர் அர்ச்சுனா அவங்களுக்கு இந்த மாசம் 31ஆம் தேதிக்கு பிற்பாடு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இல்ல, ஒரு சாதாரண மனிதரா தான் தெரிய போறேர். இப்படி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கத்திக்கொண்டு கூவிக்கொண்டு திரிகிறத பார்க்க முடியுது. அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சிங்கள ஊடகங்கள்ல சில விஷயங்களை பார்க்க முடியுது. ஏன் என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் அவருக்கு ஒரு வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. இது யார் இந்த வழக்கை போட்டிருக்காங்கடா, புதிய சுதந்திர முன்னணியினுடைய தலைவர் ஹேரத் அவங்க தான் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்காங்க. என்ன வழக்குன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அந்த பதவி அந்த அந்தஸ்து இருக்கக்கூடாது, அதை இல்லாமாக்குங்கன்றதுதான் சுருக்கமான கோரிக்கை. ஏன் ஐயா என்ன நடந்தது, என்ன காரணம் என்று பாத்தீங்கன்னா, வைத்தியர் அர்ச்சுனா அவங்க அவர் வந்து பாத்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிடும் போது வைத்தியர், அதாவது அரசாங்க வைத்தியராக பணிபுரிந்து கொண்டே போட்டியிட்டு இருக்கிறார். எனக்கு புரிய மாட்டேங்குது, ஏன் அப்படி பணிபுரிந்து கொண்டு போட்டியிடக்கூடாதா, சட்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம தேடி பார்த்து போட்டா அது சம்பந்தப்பட்டதை கதைப்போம். ஆனா எனக்கு தெரிஞ்ச அப்படி ஏதாவது சட்டம் அதுக்கு முரணா இருக்கா அப்படின்னு தெரியல. அப்ப அது வந்து ஒரு பாரதூரமான தவறு, குற்றம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஹேரத் அவங்க வந்து தாக்கல் செய்திருக்காங்க. சோ நேற்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வைத்தியர் அர்ச்சுனா அவங்களினுடைய பக்கத்துல இருந்து சட்டத்தரணி, ஐயா ராசா கொஞ்சம் எங்களுக்கு நேரம் தாங்க, அதாவது கால அவகாசம் தாங்க, நாங்க இதை எல்லாத்தையுமே நிரூபிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. சோ நீதிபதி என்ன யோசிச்சிருப்பாருன்னு பார்த்தா உண்மையாவே சிரிப்பு தான் வருது. ஆளை விடுங்கடா சாமின்ற மாதிரிக்கு அவர் வந்து 31ஆம் தேதிக்கு பாத்தீங்கன்னா தள்ளி போட்டுட்டு எங்களை ஆளை விட்டா போதுண்டான்ற மாதிரி. இப்ப இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை பாருங்க. இந்த புதிய சுதந்திர முன்னணியினுடைய தலைவர் ஹேரத் அவருக்கு என்ன லாபம் இருக்கு? இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவங்க இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில இல்லாமல் போனா இவருக்கு என்ன லாபம், என்ன காரணம்? இதை யோசிக்கும் போது ஒரு விஷயம் மட்டும் தோணுது. சஜித் அவங்களோட கதிரையில இருந்த பிரச்சனை, அவரினுடைய ஆபீஸ் காரியாலயத்துக்கு போய் வைத்தியர் அர்ச்சுனா அவருக்கு அடிச்சாங்க அப்படின்ற சில குழப்பங்களே இருக்கு. அதுக்கே இன்னும் பதில் கிடைக்கல. அதே போல அவரினுடைய கதிரையில இருந்து அவருக்கு வந்து பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கு நேரமே ஒதுக்க மாட்டேன்ன்றாங்க. அந்த விஷயம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அவங்களோட கையில தான் இருக்குன்னு இப்படி எக்கச்சக்கமான விஷயம் ஓடிக்கொண்டிருக்கு. நீங்க அரசியல் செய்யுங்க, ஒரு மனுஷரை எதிர்த்து குற்றம் செய்தா தவறு செய்தா அதை செய்யுங்க. ஆனா அந்த பதவியிலிருந்து இல்லாமல் ஆக்கணும் இவ்வளவு தூரம் போராடுறீங்கடா அங்கதான் சந்தேகம் வருது. இந்த விஷயத்தை வைத்தியர் அர்ச்சுனா அவங்க கதைக்கிற எல்லாத்தையுமே நாங்க சரி என்று சொல்ல இல்லை. நிறைய விஷயங்கள் தாக்குற மாதிரி இருக்கு, சில விஷயங்கள் தெளிவில்லாம குழப்பமா எல்லாம் கதைக்கிறதா, ஒரு மரியாதை இல்லாத சில வார்த்தைகளை பயன்படுத்துறது, இதெல்லாம் உண்மைதான். ஆனா அதுக்காக மக்களால தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அந்த பதவியிலிருந்து இல்லாமல் ஆக்கணும்னு நீங்க உழைக்கிறீங்கன்னா கட்டாயம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் உண்டு. என்ன இதுக்கு பின்னுக்கு பின்னணி இருக்கு, உண்மையான விஷயம் என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் இது ஒரு தவறான விடயம். எனக்கு தெரிஞ்சு அந்த பதவியிலிருந்து இவரை இல்லாமல் ஆக்குவதற்கான சந்தர்ப்பங்கள் மிக மிக குறைவு. ஆனாலும் நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்து இவ்வளவு மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுக்கிறாங்கடா யோசிச்சு பாருங்க. மக்களாகிய நீங்க இந்த வீடியோவை பார்த்து போட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி.